بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سي ومن سيئات أعمالنا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையிலிருந்து முடிவுற்றதற்கு பிறகு இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடியதற்கு பிறகு சில சகோதரர்கள் அவர்களுடைய இரு கையையும் உயர்த்தி பிரார்த்திக்கின்ற காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த அமல் பிரார்த்தனையை கொண்டு இரு கையை உயர்த்துவது இந்த செயல் தொடராக ஒவ்வொரு ஃபர்லாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னாலேயும் செய்து வருகின்றார்கள். கேள்வி என்னவென்றால், ஹல்கான் ரசூல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யர்ஃபு யதைஹி பித்துவா, பிரார்த்தனையை கொண்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் கையை உயர்த்தி உயர்த்துபவர்களாக இருந்தார்களா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த கேள்விக்குரிய பதிலாக அத்துவாஉ பஅதல் ஃபரீலத்தி லைஸ பி சுன்னத்தின், ஃபர்லாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னால் பிரார்த்தனை செய்வது நபி வழி அல்ல, அதை செய்வதும் அவசியமாகாது. இல்லாமா வரத அனி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபிகளார் மூலமாக வந்திருக்கின்ற செய்தியே தவிர, உதாரணமாக அல் இஸ்திக்ஃபார் சலாசன் பஅத சலாம், சலாம் கொடுத்ததற்கு பின்னால் மூன்று விடத்தம் இஸ்திக்ஃபார் செய்வது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று பிழை பொறுக்க தேடுவது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. ஆகவே ஒரு மனிதனை பொறுத்த வகையில் தொழுகின்ற ஒரு மனிதனுக்கு அவசியமாகும் எதுஉவ வஹுவ ஃபி ஸலாத்திஹி, தொழுகையில் இருக்கின்ற நிலையில் பிரார்த்தனையிலே ஈடுபடுவது. ஒன்று சுஜூதில் இருக்கின்ற பொழுது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனு அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன், ஒரு இறைவனின்றும் ஒரு அடியான் நெருக்கமாக இருக்கின்ற இடம் அவன் சுஜூதில் இருக்கின்ற பொழுது. அந்த நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனையை நீங்கள் அதிகரி அதை அதிகரித்துக் கொள்ளுங்கள். பொதுவாக நபிகளார் குறிப்பிட்டிருக்கிறார்கள், சுஜூதில் இருக்கின்ற பொழுது நீங்கள் பிரார்த்தனையை அதிகரித்துக் கொள்ளுங்கள், அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வதற்கு நெருக்கமானதாக இருக்கும். மிக விரைவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்கிறான். துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அது ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னொன்று ஆஹிரு தஷஹுத், தஷஹுதுடைய கடைசியிலே சலாம் கொடுப்பதற்கு முன்னால் பிரார்த்தனையில் ஈடுபடுதல். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தஷஹுதை கூறிய நேரத்திலே சொன்னார்கள், நீ நாடியதை பிரார்த்தனையிலிருந்து தேர்ந்தெடுக்கவும் சொன்னார்கள். வேண்டிய துவாக்களை நாம் கேட்டுக்கொள்ள முடியும். ஒரு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தொழுகையாளி கடைசி அத்தஹியாத் ஓதினால் பிரார்த்தனை செய்யும்படி ஏவிருக்கிறார்கள். நாலு காரியங்களை கொண்டு பாதுகாப்பு தேடும்படி ஏவிருக்கிறார்கள். ஒன்று, தவ்வத பில்லாஹி மின் அதாபி ஜஹன்னம், நரக வேதனையிலிருந்து அல்லாஹ் இடத்திலே பாதுகாப்பு தேடுவது. மின் அதாபில் கப்ர், கப்ருடைய வேதனையிலிருந்து. மின் ஃபித்னத்தில் மஹ்யா மமாத், உயிர் வாழுகின்ற பொழுது மரணிக்கின்ற பொழுது, உயிர் வாழுகின்ற பொழுது மரணிக்கின்ற பொழுது அந்த ஃபித்னாவிலிருந்து பிரார்த்தனை பாதுகாப்பு தர முடியும். ஒமின் ஃபித்னத்தி மஸீஹித் தஜ்ஜால், மஸீஹித் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்தும் பாதுகாப்பு தேடும்படி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏவிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இர்ஃபு யதைஹி பித்துவா பஅத குல்லி ஃபரீதத்தின் ஹத்தல் இஸ்திக்ஃபார் ஸலாசன், மூன்று விடத்தும் இஸ்திக்ஃபார் செய்வது உட்பட ஒவ்வொரு தொழுகையின் பின்னாலும் பிரார்த்திப்பது கொண்டு இரு கையையும் நபிகளார் உயர்த்தியவர்களாக இருக்கவில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அன்னவுக்கான இர்ஃபு யதைஹி ஃபி, அதிலே அவர்கள் கையை உயர்த்துவார்கள் என்ற செய்தியும் சொல்லப்படவில்லை. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வழிமுறையை நாங்கள் கடைபிடித்து ஒரு சில சந்தர்ப்பங்களிலே செய்வதில் விஷயம் வேறு, அதல்லாமல் வழமையாக செய்வதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். நபிகளாருடைய வழிமுறைக்கு நாங்கள் முன்னுரிமை வழங்க வேண்டும். நபிகளாருடைய வழிமுறையை நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் நபிகளாருடைய வழிமுறையை பின்பற்றுவதில் தான் நன்மை இருக்கிறது. ஷர்லு மூரி முஹ்ததாத்துஹா, விடயங்களிலே மிக கெடியது கெடுதி கெட்டது புதிதாக உருவாக்கப்படுதல் என்ற செய்தியோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.